ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற நிகழ்ச்சியில் இன்று நான் நான் பிரீத் புத்தி ஆத்மா என்பதை பற்றி பார்ப்போமா? ஏன்னா இந்த ஸ்லோகன் நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம். விநாச காலே விபரீத புத்தி. அதாவது பிராமணர்களுக்கும் முக்கியமான ஒரு தாரணை என்னன்னா, பாபாவிட்ட பிரீத் புத்தி உடையவர்களாக இருப்பது தான். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் உள்ள வித்தியாசமே இதுதான். விநாச காலம் வரும்போது கௌரவர்கள் அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாமே விபரீதமாக இருந்தது. ஆனால் பாண்டவர்களுக்கு எல்லாமே இறைவனுடனான பிரீத்து புத்தி இருந்தது. அந்த அடையாளமாக தான் இந்த சுலோகன் கூட கூறப்பட்டிருக்கின்றது. பாபா சொல்றாங்க, பிரீத் புத்தி அப்படின்னாலே பாபாவிட்ட நாம் அன்புடையவர்களாக ஈடுபாடு உடையவர்களாக இருப்பது என்றால் பிரஜாபிதா பிரம்மாவை நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பிரம்மா பாபாவை பாருங்க, ஒரு வினாடி கூட அவர் எப்பொழுதுமே விபரீதமான எண்ணம் உடையவராக இருந்ததே கிடையாது. ஒவ்வொரு வினாடியும் கூட ஒவ்வொரு சங்கல்பத்திலும் கூட அவர் பிரீத்து புத்தி உடையவராகத்தான் இருந்தார். இன்னொன்று, ஒவ்வொரு செகண்டும் கூட பாபாவுடைய ஸ்ரீமத் படி நடக்கக்கூடியவராகத்தான் இருந்தார். அதாவது அந்த ஸ்ரீமத் என்ற கோட்டுக்குள்ளே தான் அவர் இருந்தார். நம்மளையும் இருப்பதற்கான பிரேரணையை கொடுத்தாரு. அவர் மட்டும் செய்யலை, நம்மளையும் சேவிக்கக்கூடியவராக இருந்தார். அவர் மட்டும் படிக்கலை, நம்மளையும் படிப்பிக்கக்கூடியவராக செய்தார். அதே மாதிரி தான் மட்டும் மாறலை, நம்மளையும் மாற செய்பவர்களாக அவர் செய்தார். அதே மாதிரி தான் நாமளும் ஃபாலோ ஃபாதர் என்பதை செய்ய வேண்டும். பாபாவோட வாயில எப்போதுமே என்ன வந்தது கவனிச்சிங்களா நீங்கள்? ஒரே ஒரு விஷயத்தை தான் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருந்தார். உன் கூட தான் சாப்பிடுவேன், உன் கூட தான் தூங்குவேன், உன் கூட தான் நான் இருப்பேன், உன் கூட தான் நான் என்னுடைய செயல்களை ஆற்றுவேன், தும்சே தும்சே உன் கூட தான் அப்படின்னு அவர் எப்போதுமே அன்பாக சொல்லிகிட்டே இருந்தார். அதனால்தான் அவர் ஏக் ரச ஸ்திதியில் இருக்க முடிஞ்சது, ஏக்கு மத்தபடி நடக்க முடிந்தது, ஏகாந்த பிரியமானவராகவும் இருந்தார். ஆக நாம கூட பிரீத்த புத்தி ஆத்மா என்றால் நமக்கு கூட ஒவ்வொரு வினாடியும் பாபா சொல்றாரு மூன்றே மூன்று விஷயங்கள் தான். ஒன்று சிநேகம், ரெண்டாவது சகயோகம், மூன்றாவது சேவை. இந்த மூன்றை தவிர வேறு எதுவுமே நமக்கு இருக்க முடியாது என்று கூறுகின்றார். ஆக ஒரு பிரீத் புத்தி ஆத்மானுடைய அடையாளமாக பாபா கூறுவதே இதுதான். நான் பாபா குழந்தையாயிட்டேன் அதுவே போதும் அப்படிங்கிறது அல்ல.
நாம் பாபாவுக்கு சமமாக ஆக வேண்டும் என்றால் அவருடைய அன்புல நாம் மூழ்கக்கூடியவர்களாக, அதாவது ஒரே ஈடுபாடு உடையவர்களாக இருக்க வேண்டும் என்றால் அவருடைய விருப்பம் எதுவோ அதுவே நமது விருப்பமாக இருக்க வேண்டும். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது தான் எனது விருப்பத்தை நான் நிறைவேற்றுவது ஆகும். ஆக பாபாவுக்கு எது பிடிக்காதோ அது எனக்கும் பிடிக்காது, பாபாவுக்கு எது பிடிக்குமோ அதுதான் எனக்கும் பிடிக்கும். பாபா என்ன செய்கின்றாரோ அதைத்தான் நான் செய்வேன். நான் என்னுடைய மன வழிப்படியோ அல்லது மனிதர்களுடைய வழிப்படியோ அல்லது பிறருடைய வழிப்படியோ நான் நடக்கவே வாய்ப்பு கிடையாது. அதனால தான் பாபா சொல்றாங்க, தன்னைத்தான் பிரீத் புத்தி ஆத்மா என்று நீங்கள் அனுபவம் செய்ய வேண்டும். ஆக பிரம்மா பாபாவை நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்னா கூட அவர் எப்பொழுதுமே சொல்லுவாரு, ஹர் கடி அந்திம் கடி சம்ஜோ, ஒவ்வொரு வினாடியும் கூட இது என்னுடைய கடைசி நொடி என்று நீங்கள் நினைத்தீர்களானால் உங்களால் நேரத்தையும் வேஸ்ட் பண்ண முடியாது, சங்கல்பத்தையும் வேஸ்ட் பண்ண முடியாது. உங்களுடைய விருத்தியானது அவ்வளோ சக்திசாலியாக ஆகிவிடும். பாப் சமானமாக சூழ்நிலையே மாற்றக்கூடியவர்களாக, வாத்தாவரணையை மாற்றக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடுவோம். அதனால தான் பாபா சொல்கிறாங்க, எப்படி பாபாவுக்கு எது பிரியமோ அதுவே நமக்கு பிரியமானதாக இருக்கும் பொழுதுதான் நம்மை நாம் பிரீத்த புத்தி ஆத்மா என்று கூற முடியும். ஆக விநாச காலத்துல பாபாட்ட பிரீத்த புத்தி உடையவர்கள் நாம சங்கமயுக சர்வ சிரேஷ்டமான பிராமண குல பூஷணங்கள். அதனால தான் பாபா சொல்றாரு, இப்ப நடக்கின்ற யுகத்தினுடைய காரணமாகவும் சரி, நேரத்தினுடைய அருகாமையின் காரணமாகத்திலும் சரி, நம்மளுடைய சம்பன்னமான சம்பூர்ணமான நிலையை அருகாமையில நாம் கொண்டு வருவதற்காக தன்னைத்தான் நான் பிரீத்து புத்தி ஆத்மா என்ற சுமிருத்தியில சொரூபத்துல நிலைத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. நல்லது. ஓம் சாந்தி.